இன்றைக்கு ஜீரணத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உஷ்ணத்தால் ஏற்படுகின்ற வாந்தி மற்றும் பேதி, சீதபேதி, வயிற்றில் ஏற்படுகின்ற பொறுமல்கள், மூத்திரத்தாரையில் ஏற்படுகின்ற விரணம் மற்றும் புண்கள், மூத்திரத்தாரையில் ஏற்படுகின்ற அழற்சி நோய்கள், நீர் கடுப்பு, வெள்ளைப்படுதல், இந்த எல்லா விதமான நோய்களுக்கும் ரெண்டு கிராம் அளவுக்கு புளியங்கொட்டை அந்த அரைத்து எடுத்த சூரணத்தையும் ரெண்டு கிராம் அளவுக்கு மாதுளை தோல் உலர வைத்து அரைத்து எடுத்த சூரணத்தையும் சிறிதளவு வெந்நீர் அல்லது சிறிதளவு மோருடன் கலந்து சாப்பிடும்போது விதவிதமாக ஏற்படுகின்ற தேவையற்ற கழிசல்னு சொல்லக்கூடிய டிசென்ட்ரி மற்றும் டயேரியா சார்ந்த நோய்களுக்கும் இந்த புளியங்கொட்டை தோல் மற்றும் மாதுளை ஓடு தீநீர் ஒரு மிகச்சிறந்த அருமருந்து.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம். அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.